இவர் வந்து என்கிட்ட வந்து செலவு மட்டும்தான் இவன் கூட பழகுனா, இப்போ வந்து அது தெரிஞ்சு நான் விலகி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வலைத்தளங்களை வந்து நிறைய பேட்டி கொடுத்துருந்துருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு ஆணுடைய சவகாசத்துல தான் வாழ்க்கையவே குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கிடுவான். குடும்பத்தை பற்றெடுத்து குடும்பத்தை விட்டு அடுத்தவங்களுடைய ஒரு ஆண் கூட சேர்ந்தாங்கன்னா நரம்பு தளர்ச்சி நோய் வந்துடும். இந்த ராசிக்காரங்க எல்லாமே தப்பா நினைச்சுக்காதீங்க. கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க. பெண்ணுக்கு பெண் தன்மை இருக்காது, ஆணுக்கு ஆண் தன்மை இருக்காது. ஒரு கட்ட காலம் இந்த மாதிரியான தோரணை, இந்த மாதிரியான மனநிலை, இந்த தப்பான சேர்க்கைக்கு அதி தேவதை அதிபதி சனி பகவானும் துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்ப ராசி, மீன ராசிகள்லாம் ஓரினை சேர்க்கை மேலதான் ஆசைப்படுவாங்க. ஆணும் ஆணும் சேருவாங்க, பொண்ணும் பொண்ணும் சேரக்கூடிய அமைப்புல உலகத்துக்கு கேடுங்கிறது பஞ்சாங்கத்திலே இருக்கு.
ஐயா வணக்கம்.
சிவாய நம.
எங்கள் ஆன்மீக உண்மை நேயர்களுக்காக சில தகவல் வந்து உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம். அதை பற்றி சில சிறு கதைகள் கொஞ்சம் சொல்லுங்க.
ஆன்மீக உண்மை சேனல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி KGF.
ஆ ஐயா, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் நடக்கக்கூடிய திருமணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருமணம் கேட்டால் இறைவனால் நிச்சயிக்கப்பட்டது தான் திருமணம். இரு மனமும் கூடி அந்த திருமணம் நடக்கிறது தான் கடவுளுடைய அனுகிரகத்தை தான் கல்யாண காட்சிகளே நடக்கும். பொதுவாக திருமணம் பார்க்கணுன்னா 10 பொருத்தம் பார்க்கணும் கேட்குற அவசியம் கொஞ்சம் கம்மி தான். ஆண் ஆண் ராசியாக இருக்கணும், பெண் பெண் ராசியாக இருக்கணும். இல்லை பெண் ஆண் ராசியாக இருக்கணும், ஆண் பெண் ராசியாக இருக்கணும். இதுதான் முக்கியம். ரெண்டு பேரும் ப்ளஸ்ஸு மைனஸாக இருக்கணும். ஆணும் ஆண் ராசி பெண்ணும் பெண் ராசியாக இருந்தால் குழந்தை பிறக்கிறது கொஞ்சம் கஷ்டம். பல கொஞ்ச நாளே வாழ்க்கை கசந்து போயிடும். இப்படி இடையூறுகள் இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு ஆணுக்கும் பெண்ணுக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஆண் ராசி பெண்ணாக இருக்கணும், பெண்ணு ஆண் ராசியாக இருந்து தெளிவாக இருந்து கல்யாணம் முடித்தா அதில் ஒரு யோகமும் இருக்கு.
இப்போ ஓகேங்க. இப்போ வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய இந்த ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சவங்க, பெண்ணும் பெண்ணும் ஒன்றா செஞ்சவங்க, சில டாபிக் வந்து ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அதில் இந்த 3 ஜோடிகள் இருக்காங்க. அந்த ஜோடிகளோட பேரை சொன்னால் அவங்கள பற்றி டீட்டெயில்ஸ் உங்களால் சொல்ல முடியுமா?
பேரை சொன்னால் பேரை வச்சே சொல்லலாம்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்க கார்த்திக் கிருஷ்ணா அப்படின்றவங்க வந்து ஆணும் ஆணும் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு வலைத்தளங்கள்ல வந்து ரொம்ப ட்ரெண்டான டாபிக்ல இருந்தாங்க.
சரி,
இப்போ அந்த கட்டின தாலியை கிருஷ்ணன்றவர் வித்துட்டு இப்போ அவர் பிரிஞ்சு போயிட்டாரு. ஓகேங்களா? ஆனா அவர் வந்து வலைத்தளங்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவர் வந்து என்கிட்ட வந்து மட்டும்தான் இவன் கூட பழகுனா, இப்போ வந்து அது தெரிஞ்சு நான் விலகி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வலைத்தளங்களை வந்து நிறைய பேட்டி கொடுத்துருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எடுத்த உடனே முன்னையே சொன்னேன், மிதுன ராசிக்காரங்க ஒரு ஆணா இருந்தா ஆணைத்தான் தேடுவான் 30 வயசுக்கு மேல. ஏன் கேட்டா மிதுன ராசி புனர்பூசன்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு, குருவுடைய நட்சத்திரம். செம்ம ஆக்டிவா இருப்பான். சின்ன வயசுல படிப்புல 100க்கு 100 வாங்குவான், கிளாஸ் ஃபர்ஸ்ட் வருவான், முன் பெஞ்சில் உட்காருவான். ஒரு ஆக்டிவ்ல தெளிவா இருக்க வேண்டிய குழந்தை குரு மகாதசை 16 வருஷம். அந்த 16 வருஷத்துல வந்து ஒரு 3% கால் பங்கை எடுத்துருங்க. 8ல பாதி 4, 16ல 4 போனா 10 வருஷம் இனிமே வச்சுக்கலாம். 10 வருஷத்துக்கு அப்புறம் அவனுக்கு நடக்கக்கூடிய திசை 19 வருஷம் சனி மகாதசை. 10 19 29 வயசு. அவன் 29 வயசுலயே ஒரு ஆணு ஒரு ஆணுடைய தொடர்பை தான் வச்சுக்குவான், ஒரு பெண்ணு ஒரு பெண்ணுடைய தொடர்பை தான் வச்சுக்குவான். கல்யாணம் நடக்கும் இவனுக்கு, குழந்தை குட்டி பிறக்கும். ஆனா திருப்பி மனைவி மூஞ்சிய கூட பார்க்க மாட்டான். ஒரு ஆணுடைய சவகாசத்துல தான் வாழ்க்கையவே குடும்பத்தையே சின்ன பின்னமாக்கிடுவான். தன்னை நம்பி வந்த ஒரு பொண்ணுக்கு துரோகம் பண்ணுவான். இது விதி. ஆனா மதியால வென்று அவன் பண்ணது தப்பு, தான் மனைவி தனக்கு நல்லபடியா இருந்து அவளை வலிமைக்கணும் பக்குவம் பண்ணுன்னு சொல்லி இருந்தான்னா அடுத்து வரக்கூடியது அவனுக்கு சனி தசைக்கு அப்புறம் புதன் தசை. குடும்பத்தோட இருந்தான்னா வாதம் வராது. குடும்பத்தை பற்றெடுத்து குடும்பத்தை விட்டு அடுத்தவங்களுடைய ஒரு ஆண் கூட சேர்ந்தாங்கன்னா நரம்பு தளர்ச்சி நோய் வந்துடும். இதுல நிறைய விஷயங்கள் இருக்கு, அது வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஓரின சேர்க்கையிலேயே பல விதம் இருக்கு. அந்த ஓரின சேர்க்கையில பல விதத்துல வந்து தப்பா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கு. அந்த அமைப்புல இருந்தா தான் உடம்புல இருக்க வேண்டிய ஸ்பெர்ம், மூளையில இருந்து உள்ள இருக்கிற நரம்புக்குள்ள இருக்க வேண்டிய மஜ்ஜை எவ்வளவுக்கு எவ்வளவு வீண் பண்றானோ அவ்வளவுக்கு அவ்வளவு சனி பகவான் சொல்லக்கூடிய நரம்பு கெட்டு போச்சுன்னு அர்த்தம், எலும்பு கெட்டு போச்சுன்னு அர்த்தம். எலும்புக்குள்ள இருக்க வேண்டிய மஜ்ஜை யாருக்கு அதிகமா குறையுதோ அவனுக்கு எலும்பு உருக்கி நோய் வரும், ஸ்பெயின் பெயின், அது மெயின் பெயின் இது வரும். ஸ்பைனல் கார்டில் இருக்க வேண்டிய ஸ்போம் சொல்லக்கூடிய அந்த மஜ்ஜை வந்து குறைஞ்சிரும், கை கால் உடஞ்சிரும், ஸ்ட்ரோக் வரும். வீணான பிரச்சனைகள் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு.
கடக ராசிக்காரங்களுக்கு உண்டு, துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு, விருச்சக ராசிக்காரங்களுக்கு உண்டு, மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு, கும்ப ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த ராசிக்காரங்க எல்லாமே தப்பா நினைச்சுக்காதீங்க. கணவன் மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க, மனைவி கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க. கணவன் இன்னொரு ஆணுடைய தொடர்பு இருக்கும், மனைவிக்கு இன்னொரு பெண்ணுடைய தொடர்பு இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு 70%. இதெல்லாம் விட்டு தான் குடும்பத்தோட சந்தோஷமா இருந்தீங்கன்னா நீங்க தான் வெற்றி அடைவீங்க.
இப்போ இந்த கார்த்திக் கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேருமே வந்து நீங்க சொன்ன ராசிக்காரர் அந்த ராசி சேர்ந்தவங்க தான் இருப்பான்றீங்க.
ஆமா ஆமா, கார்த்திக்னா மிதுன ராசிக்காரன், கிருஷ்ணா சொன்னாலும் மிதுன ராசிக்காரன். 30 வயசுக்கு மேல இவனுக்கு தொடர்பு ஆண் தொடர்பு தான் வரும், பெண் தொடர்பு வராது. பெண்ணுடைய கிட்டையே தூங்க முடியாது.
அது எதனாலங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஆகுது?
இது எப்படி சொல்றது உங்ககிட்ட சொன்னா, ஆணுடைய டெம்பரேச்சரை ஆணுடைய சுவாசம் கேட்கறது வந்து ஒரு ஆணுக்கு பெண்ணுடைய சுவாசம் பிடிக்காது. ஆணுடைய பாடியும் அந்த ஆணுடைய சுவாசத்தை தான் பிடிக்கும். அவன் கூட கெட்டி இருக்கணும், பிடிச்சிருக்கணும், எங்க போனாலும் கூட வரணும், எங்க போனாலும் தேடி வரணும். அப்படி அப்சர்வ் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு தான் உண்டு.
சரிங்க, இப்போ ஒரு ஆணும் ஆணும் பத்தி உங்கள்கிட்ட கேட்டதுக்கு ஒரு தெளிவான பதில் வந்து எங்க ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு நீங்க கொடுத்தீங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா குட்டி ஏஞ்சல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இப்போ வலைத்தளங்கள்ல ரெண்டுமே பொண்ணுங்க, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுல போய் காமிச்சிட்டு அவங்க வீட்டுல கண்ணாடிக்கு பின்னாடி அந்த ஒரு தாலி ஒன்று தொங்கிட்டு இருந்தது. இப்போ இவங்களோட ஓரின சேர்க்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சொல்றேன். இந்த 6 ராசிக்காரங்களுடைய ராசியுடைய தன்மைன்னு சொன்னேன். ஏஞ்சல் விருச்சக ராசிக்காரி, மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், தனுசும், மகரம், கும்பம், மீனம், அரவாணி ஜாதகம் தான். தன்மை இருக்காது. பெண்ணுக்கு பெண் தன்மை இருக்காது, ஆணுக்கு ஆண் தன்மை இருக்காது. ஒரு கட்ட காலம். இந்த ஏஞ்சல் சொல்றவன் விருச்சக ராசிக்காரி பேருக்கு. அப்ப அவளுடைய தன்மையும் இப்படித்தான் இருக்கும். ஏன்னா ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, சனியுடைய பலன் நடந்துகிட்டு இருக்கோ, அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கோ, அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்கோ, கால சனி நடந்துகிட்டு இருக்கோ, கண்ட சனி நடக்குதோ, பாத சனி நடக்குதோ, இந்த ராசிக்காரங்கள்லாம் ஆணா இருந்தா தான் மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க, பெண்ணா இருந்தா தான் புருஷனுக்கு துரோகம் பண்ணுவீங்க. சின்ன வயசு பசங்களா இருக்கீங்க வச்சுக்கோங்க, ஒரு 25 வயசு பசங்களா இருந்தா ஒரு ஆணு ஒரு ஆண் கூட தான் இன்பமா இருப்பீங்க, ஒரு பெண்ணு ஒரு பெண் கூட தான் இன்பமா இருப்பீங்க. இந்த காரகன் யாருன்னா புதனும் சனியும் தான் காரணம். சனி பகவானும் புதன் பகவானும் ஜாதகத்துல உல்டாவாயிடுச்சுன்னா இந்த மாதிரியான தோரணை, இந்த மாதிரியான மனநிலை, இந்த தப்பான சேர்க்கைக்கு அதி தேவதை அதிபதி சனி பகவானும் புதன் பகவானும் தான்.
ஓகேங்க. இப்போ இந்த ரெண்டு ஜோடி இருக்குங்களே, இந்த ரெண்டு ஜோடிக்கு முன்னாடி ரெண்டு ஜோடி வந்து தோணுனாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டோரா புஜின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து அவங்களோட டாபிக் வந்து சும்மா நம்ம யூடியூப்ல போயிட்டு டோரா புஜின்னு போட்டாலே அவங்க கண்டென்ட் பார்த்தீங்கன்னாலே வலைத்தளங்கள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு கருத்து வேறுபாடில் இப்போ சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க. இப்போ இதை பத்தி இவங்களும் அவங்களும் ஆணும் ரெண்டு பேருமே பெண்கள் தான். அவங்களும் இதே மாதிரி ஒரு என்ன சேர்க்கையில இப்போ நாங்கள் லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டுக்கெல்லாம் தெரியுன்றாங்க. இதை வந்து நீங்கள் ஆன்மீக பார்வையில நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
டோரா புச்சிங்கிற ஒரு பேருக்கு டா டா டி டூ டே கடகராசி. ஏற்கனவே இதில் சொன்ன மாதிரி மிதுன ராசி, கடகராசி, துலாம் ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி, மகர ராசி, கும்பராசி, மீன ராசிகள்லாம் ஓரினை சேர்க்கை மேலே தான் ஆசைப்படுவாங்க. வாழ்க்கையே அதில் தான் ஓட்டுவீங்க. சம்பாரிச்சு வேலை தேடி புருஷன் பொண்டாட்டி புள்ள குட்டிங்களை காப்பாற்றுன்னு கேட்குற எண்ணம் இருந்தாலும் தேவையில்லாமல் இந்த இடைஞ்சூரில் இந்த மாதிரியான அசிங்கத்தை வந்து விலை கொடுத்து அவங்களே வாங்கிக்குவீங்க, புத்தி சரியில்லாமல்.
ஓகேங்க. இப்போ வந்து இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ இஸ்லாம் மதத்திலே இப்போ ஹதீஸில் பார்த்தீங்கன்னா, குரானில் பார்த்தீங்கன்னா, இந்த உலக அழியறதுக்கான முதல் அறிகுறி அப்படின்னும் போது ஆணும் ஆணும் திருமணம் செஞ்சுக்கிறது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செஞ்சுக்கிறது, தான் ஒரு பொண்ணு அவளே திருமணம் செஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து உலகத்தின் அழிவுக்கு முதல் ஸ்டெப் அப்படின்ற மாதிரி ஹதீஸில் போட்டிருக்கு. அந்த மாதிரி நம்ம பஞ்சாங்கத்தில் அதுக்கான வழிகள் ஏதாவது போட்டிருக்குங்களா?
இந்த பஞ்சாங்கத்திலே எழுதியிருக்கு 2024 ஏப்ரல் மாதத்துலேருந்து 2025 அடுத்த ஏப்ரல் வரைக்கும் இந்த மாதிரியான பிரச்சனை, அதாவது ஆணும் ஆணும் சேருவாங்க, பொண்ணும் பொண்ணும் சேரக்கூடிய அமைப்புல உலகத்துக்கு கேடுன்னு கேட்குறது பஞ்சாங்கத்திலே இருக்கு. பஞ்சாங்கத்தை படிக்கணும். நாளைக்கு நடக்க போறது சொல்லக்கூடியது தான் இந்த பஞ்சாங்கம். இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்கர பெயர்ச்சி இந்த மாதிரி பலனை தான் கொடுக்கும்.
சூப்பருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு மாறான விஷயங்கள் வந்து இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களே எடுத்துக்கலாமே. ஆண் ஆணை திருமணம் செய்வதும் பெண் பெண்ணை திருமணம் செய்வதும். இப்போ யூடியூப்பை திறந்தாலே பார்த்தீங்கன்னா ஆண் வந்து திருமணம் செஞ்சு ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சு போனதா இப்போ ஸ்டோரிஸ், இப்போ அந்த மாதிரி டாபிக் வந்து ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இப்போ இயற்கை மாறாக ஆணும் ஆணும் திருமணம் செய்யறது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யறது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சொல்கிறேன். பொதுவாக ஆணுடைய பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா 97.8, பெண்ணுடைய பாடி டெம்பரேச்சர் 98.7. பாடி வந்து டெம்பரேச்சர் சூடு அதிகம் பெண்களுக்கு தான். அந்த காலத்தில் ஆண்கள் வந்து வேஷ்டி கட்டுவாங்க, ஷர்ட் போடுவாங்க. பெண்கள் பாவாடை தாவாணி கட்டுவாங்க, புடவை கட்டுவாங்க. இன்னைக்கு யாரும் அப்படி பண்ணுறதில்ல. ஆண்கள் உடுத்தக்கூடிய உடையத்தான் பெண்கள் உடுத்துறாங்க. இது நாகரீக கலாச்சாரத்துக்கு அடிமையாயிடுச்சு. ஃபேண்ட்டு போடுறது. இப்படி ஃபேண்ட்டு போடும் போகிறது என்ன ஆகுதுன்னா, குழந்தை அதாவது இந்த பெண்களுக்கு குழந்தை பிறக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
அப்படி ஒரு தன்மையும் இருக்கு. பெண்கள் ஃபேண்ட்டு போட்டு வரக்கூடிய நேரங்காலத்துல உலகம் சீரழியத்தான் செய்யும். இது ஒரு உண்மையும் இருக்கு. இதோடைய சூட்சுமத்துல இந்த உலகம் சீரழிகிறதுக்கு வந்து நம்ம தான் காரணம். ஏன்னா நிலத்தை ஆக்குப்பை பண்ணி அபகரிச்சு ஓடுற தண்ணி ஓடைங்கள்ல வரக்கூடிய தண்ணி இடத்துல நம்ம வீடு கட்டிக்கிறோம். இது ஒரு விஷயம். இப்போ முக்கியமா எடுத்துக்கிட்டா சென்னைன்னு கேட்கறது ஒரு மெயினான ஒரு சிட்டி. மதுரை சென்னைக்கு நடுவில் இருக்கு, அப்புறம் திருச்சி இருக்கு, கோயம்புத்தூர் இருக்கு. எல்லாருமே சென்னையில இங்க வந்துட்டு 17 அடுக்கு மாடி, 30 அடுக்கு மாடி, 20 அடுக்கு மாடியை கெட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா உள்ள நிலத்தடி நீர் வந்து நிறையா உறிஞ்சப்படுது. இடத்தோடைய பூமியோடைய தன்மை ஈரப்பசை வந்து இல்லை. ஈரப்பசை இருந்தாதான் மரங்களும் வேர்களும் கிரிப்பா பிடிக்கும். ஈரப்பசை இல்லாதனால என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா வருங்காலத்துல ரொம்ப நாள் கிடையாது, இன்னும் ஒரு 5 10 வருஷமோ சென்னையே முழுகிறதுக்கான வாய்ப்பு ஜாதக ரீதியாகவே இருக்கு. ஏன்னா நில அபகரிப்புல வந்து சென்னை தான் முதலிடம். எல்லா மக்களும் இங்கே தான் வந்து சேர்றாங்க. அப்ப இந்த இடம் சமதளமா இருக்கிறது எர்த்கேக் வர்றதுக்கான வாய்ப்பு சென்னையிலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் இருக்க வாய்ப்பு நிறையா இருக்கு. மக்கள் தொகை அதிகமாக இங்கே இருக்கிறனால, மக்களுடைய அன்றாடும் தேவைகள்னால, ஏன் மெட்ரோ வேலை நடக்கு, இன்னும் பூமியை தோண்டி பல வேலைகள் இந்த இடத்துலயே நடக்கிறதுனால அந்த பூமி ஓரளவு தான் தாங்கும், அதுக்கு மேலே அது தாங்காது. அப்படி ஒரு சீர்நிலை நடக்கிறனால சென்னைக்கு ஒரு பெரும் ஆபத்தே இருக்கு. இன்னும் ஒரு 10 ஆண்டுக்குள்ள, அது 10 ஆண்டுங்கிறது 5 ஆண்டுக்குள்ள கூட வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கு. சென்னையை தாண்டி அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு இருப்பிடமோ ஒரு நிலமோ வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா அதுல ஒரு அமைப்பும் இருக்கு.
இப்போ என்னன்னா தான் அந்த ஆணும் ஆணும் திருமணம் செய்யறது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் செய்யறதுனால இது இயற்கை சீற்றழிவுக்கு எடுத்து எந்த அளவுக்கு ஆகும் அப்படின்ற மாதிரி கேட்டு
சொல்றேன். அர்த்த நாரீஸ்வரர்னு சொல்லக்கூடியவங்க அரவாணிங்க, தெய்வ பிறப்புன்னு சொல்லக்கூடியவங்க அவங்க தான். ஏன்னா சிவன் பாதி சக்தி பாதியா இருக்கக்கூடிய நல்ல ஒரு அமைப்புல பிறக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் கோளாறு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உல்டாவானவனா அவங்களுடைய தன்மை பெண்ணின் தன்மையா மாறிடும் ஆண்களுக்கு. இதுதான் அவங்களுடைய தன்மை. இப்ப இவங்களை பார்த்தீங்கன்னா 70% குறி சொல்லி, வாக்கு சொல்லி, ஒரு கோயில் வச்சு யாசகம் வாங்கி தன்னுடைய தேவைகளும் தனக்கு உண்டான தேவைகளையும் பூர்த்தி பண்ணி 4 பேருக்கு நல்லது பண்ணும் ஒரு ஆன்மீக தொடர்பை கொண்டு வரணும்னு கேட்கறது 70%.
மீதி 30% வழி தெரியாது, தான் யாருன்னு தெரியாது, தனக்குள்ள இருக்கிற சக்தி தெய்வத்துடைய சக்தி இருக்குன்னு தெரியாம அவங்க தப்பா போகிறனாலையும் இந்த உலகத்துக்கு, ஏன் அந்த நாட்டுக்கு, அந்த வீட்டுக்கு, அந்த ஊருக்கே கேடு வரையக்கூடிய அளவுக்கு உண்டான அமைப்பும் உண்டு. பொதுவா இது யார் யாருக்கெல்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எந்த ராசிக்காரங்களாம் ஆணுடைய தோற்றத்துல, அதாவது அரவாணி தோற்றத்துல நடமாடக்கூடிய அமைப்பு இருக்குன்னா, நம்பர் 1 மிதுன ராசி, ரெண்டாவது கடக ராசி, மூணாவது துலாம் ராசி, நாலாவது விருச்சிக ராசி, அஞ்சாவது கும்ப ராசி, ஆறாவது மீன ராசி. இந்த ராசிக்காரங்கள்ல இருக்கிறவங்க ஜாதகம் உல்டாவா போனா அழகான, அறிவான, அன்பான, பண்பால படிச்ச ஆணே ஒரு கட்ட காலத்துல 30 வயசு 25 வயசுக்கு மேல ஒரு ஆண் ஒரு ஆணுடைய தொடர்புல வந்துடுவான். மனைவி கூட வேண்டான்னு சொல்லிடுவான், காதலி கூட வேண்டான்னு சொல்லிடுவான். ஆனா ஒரு ஆண் கூட ஓரினை சேர்க்கையில இருந்து அவன்தான் வாழ்க்கை, அவன்தான் ட்ரீம்னு சொல்லி இந்த ராசிக்காரங்க நிறைய பேர் அவங்கள தான் சர்ச் பண்ணுவாங்க. இது ஒரு தன்மையும் இவங்களுக்கும் உண்டு. இதனாலதான் உலகம் அழியுதுன்னு கேட்கறதெல்லாம் கிடையாது, இது ஒரு காரணம்னு சொல்லலாம். ஆணும் ஆணும் சேர்றது, பெண்ணும் பெண்ணும் சேர்றது, இது வந்து இயற்கைக்கு மாறாதான் இருக்கும். உள்ளூருக்கும் ஆகாது, உலகத்துக்கும் ஆகாது. இந்த மாதிரியான ஒரு சேர்க்கை. இந்த சேர்க்கை இந்த ராசிக்காரங்களுக்கு 100க்கு 90% நடக்கும் ஒரு கட்ட கால வயசுல. அதாவது 30 வயசுக்கு மேல இதைத்தான் இவங்க தேடுவாங்க. ஆண் ஆணை தேடுவான், பெண் பெண்ணை தேடுவாங்க. ரெண்டு பேருமே அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இவனை இவன் வசியம் பண்ணணும், அவனை அவன் வசியம் பண்ணணும். இந்த ரெண்டு பேருமே இப்படித்தான் வாழ்க்கையை ஓட்டக்கூடிய தன்மை இந்த குரு பெயர்ச்சி, குரு வக்ர பெயர்ச்சியில நடக்கும். குரு வக்கர பெயர்ச்சி நடக்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான செய்கள் உண்டு. நம்ம தான் அதை தெளிவு பண்ணிக்கணும்.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னீங்க. இப்போ கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை தலை விரிச்சு தாண்டவம் ஆடிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்கு. ஓகேங்களா? இவ்வளோ கொடுமைகள்லாம் தாண்டி நம்ம இன்னொரு இடத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா அடுத்தது வந்து வலைத்தளங்களில் பார்த்தீங்கன்னா தனக்கு ஒரு பெண் அவளே அவளே திருமணம் செஞ்சுக்கிட்டு அவளே அவளை வந்து சுய இன்பத்திற்கு ஆளாக போய்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஐயா?
பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் கோளாறு ஒரு கட்ட கால வயசுல எல்லாருக்குமே வரும். இந்த சொன்ன இந்த 6 ராசிக்காரங்களுக்குமே சனி பகவான் பலம் குறைஞ்சிருவாரு. சனினா நரம்பு, சனி பகவான்னா பல்லு, சனி பகவான்னா நாடி, சனி பகவான்னா அரவாணி.
ஆணுடைய தன்மை இருக்காது, பெண்ணின் தன்மை தான் அவருக்கு வரும். சனி பகவான் சொல்லிட்டாவே ஒரு கால் ஊனன்னு கூட சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய சனி பகவான் உல்டாவா போனுச்சுன்னா மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சேர்க்கை ஒரு ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கும். செம்ம அழகா இருப்பா, ஆனா அழகில்லாத ஒரு பொண்ணுடைய தொடர்பு அவன் மூளையை வந்து கிளாஷ் பண்ணிடும். இவ தான் ட்ரீமு, இவ தான் உலகம், இவ தான் எல்லாமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தொடர்பு இந்த ராசியில மகர ராசிக்கு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அந்த தொடர்பு. ஏன்னா சனி பரமாத்மாவுடைய நட்சத்திரம். இதே மீன ராசியும் மகர ராசியும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருப்பாங்க சொல்லலாம்.
உங்கள் நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக ஆன்மீக உண்மை நேயர்களுக்கு இந்த தகவலை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிங்க.
சிவாய நம. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கட்டும்.